இன்றைக்கு வந்து நாங்கள் ஆட்டோ எடுக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களோட தொடர இருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஆட்டோ எடுக்க போகிறோம். செகண்ட் ஹேண்டாக தான் எடுக்க போகிறோம். எடுக்கிறதுக்கு நேற்றைக்கு போய் எல்லாம் பார்த்து அச்சு வாரம் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கு போய் எடுத்துட்டு
உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். நாங்கள் பிக்மி போட்டு ஓட போகிறோம். என்ன
பிக்னிக் போட்டு தான் ஓடுறதா இருக்குது.
1000 ஓடலாம் தானே?
எல்லாம் ஓடலாம்.
ஓ, அப்போ நாங்கள் தெரிஞ்சாக்கள் அறிஞ்சாக்கள் எல்லாரும் எங்களை இனி ஆட்டோவுக்கு பிடிக்குங்கோ. நாங்கள் வந்து இப்போ ஆட்டோ எடுக்கத்தான் போக போகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க, பேக்கெல்லாம் கூட இருக்கிற. ரைட், அப்போ நாங்கள் வந்து வெளுக்கிட போகிறோம். ரெண்டே பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு ஆட்டோவில் திரும்பி வர போகிறோம். அப்போ எங்கள்கிட்ட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்கள்கிட்ட வீடியோக்களை பாருங்க.
நாங்கள் வாங்க போய் ஆட்டோ எடுத்து கொண்டு வருவோம்.
அவருக்கு கணக்கு கதைக்க பஞ்சு டக்குன்னு முடிச்சிட்டு வாங்க போ. நிறைய நாட்களுக்கு பிறகு பஸ்ஸில் நானும் சிந்துவும் ஃபஸ்ட் டைம் சேர்ந்து போகிறோம். சிடிபி பஸ்ஸில் தான் போகிறோம். நாங்கள் லட்சியில் போயிட்டு அங்கெல்லாம் மாற போகிறோம். அப்படியே பாருங்க வெள்ளை கடல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய நாளை பிறகு பஸ்ஸில் போய் அப்படியே பார்த்து கொண்டு போனான். உண்மைக்குமே நல்ல பாட்டெல்லாம் போட்டு பஸ் சூப்பர் பஸ் நல்லா தான் இருந்தது. அப்போ கடல் எல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்களுமே வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் லட்சியலிக்கு வந்துட்டோம். அப்போ காலம் சாப்பிட நடி கடையில் சாப்பிட போகிறோம். பாருங்க முன்னுக்கே போய் கொண்டிருக்கு. சரி, நாங்கள் கடைக்கு போயிட்டு அங்கே இருந்து சாப்பிடல ரோலும் இட்டலியும் கட்டி கொண்டு நாங்கள் சிந்துவின் அம்மா வீட்டு, அதாவது என்னுடைய மாமி வீட்டை தான் போய் சாப்பிட போகிறோம்.
நாங்கள் இப்போ ஆட்டோ எடுக்கிறதுக்கு திருநெல்வேலிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது திருநெல்வேலி சிக்னல் அடி. நாங்கள் ஆட்டோ எடுக்கிறதுக்கு எங்களோட நண்பர்களோட தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான். அவர்கிட்ட நிறையவே ஆட்டோக்கள் எல்லாம் இருக்குது. அவர் வெளி மாவட்டங்கள்லேருந்து எடுத்து கொண்டு எல்லாம் ஆட்டோ தார வேறு பிரச்சனை இல்லாமல் நல்ல வழங்கலான ஆட்டோக்கள்லாம் அவர்கிட்ட நிற்குது. தேவை என்று சொன்னால் நீங்களும் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் அவரோட கதைச்சு எடுத்து தருவோம், பிரச்சனை இல்லாமல். அவர் வந்து நல்ல மனசாட்சியை தான் ஆட்டோ தாரார், பிரச்சனை இல்லை. நான் இங்கேயே கேட்டு நான் double plug single plug auto AA B அதே 4.75 5 லட்சம் சொல்கிறாங்க. இது பிரச்சனை இல்லை தான் எடுத்துனாங்க இந்த ஆட்டோ. நல்ல வழங்காத ஆட்டோக்கெல்லாம் நான் வச்சிருக்கிறவர். பயங்கர ஒரு அனுபவமான ஆள் அவர். அப்போ ஆட்டோக்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தருவார், பிரச்சனை இல்லை. உங்களுக்குமே வேணும்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அதில் நம்பர் போட்டு விடுறோம். ஆளெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்ல ஆட்டோவெல்லாம் வச்சிருக்கிறார், பிரச்சனை இல்லை. நாங்கள் மெக்கானிக்கை கூட்டி கொண்டு போய் உங்களுக்கெல்லாம் பார்த்து தரமாக எடுத்து தருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, நாங்கள் ஆட்டோ எடுக்கிறப்போ நாங்கள் என்ன மாதிரி என்று பாருங்க. நல்ல வழங்காத ஆட்டோ தான் நிற்கிது. அவர் நிறையவே ஆட்டோக்கெல்லாம் நிற்கிது. நாங்கள் ஆட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ரெடி காசுலாம் எடுத்து நாங்கள் அது பிரச்சனை இல்லை. லீஸு போட்டு தரனாலும் அவர் எல்லாம் லீஸ் எல்லாம் போட்டு தருவார். பாருங்க, அன்னையிட்ட காசெல்லாம் கொடுத்து நேரடியாக தான் எல்லாம் கதைச்சி பேசி தான் எடுத்து நாங்கள். இதில் நான் காசு கொடுக்குற அண்ணன் தான் அந்த ஆட்டோ வச்சிருந்தவர். அவர் ஆட்டோ பிஸ்னஸ் தான் செய்கிறவர். பிரச்சனை இல்லை, எல்லாம் நம்பிக்கையான ஆள் தான் அவர். எல்லாம் கிளியராக பார்த்து எடுத்து தான் தருவார். அவர் கண்டதுனால் பயங்கர அனுபவமான ஆள். நாடு இப்போ ஆட்டோன்ற புத்தகங்கள் எல்லாம் பிரச்சனை இல்லாமல் அதான் எடுத்து தருவார். நான் எடுத்தது திருகோணமலை ஆட்டோன்னு சொல்லி சொன்னவர். அவர் அங்கேருந்து எடுத்துக்கொண்டு வந்தவர். நான் இதில் ஆட்டோவில் ஒரு வேலையுமே செய்யலை. அவர் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பின மாதிரி எல்லாம் ஆட்டோ செய்தும் தருவார், பிரச்சனை இல்லை. பாருங்க.
சரி சரியா?
சரி அண்ணா, நன்றிங்க.
விடிய வந்து போட்டாங்க ஐசியூ.
ஐசியோ அதை அனுப்பிவிடுங்க அந்த.
சரி, நாங்களும் இப்போ சன்னதிகளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க எங்கள் ரோட்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டிக்கொண்டு நாங்கள் போகிறோம்.
வாவன். சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லபடியாக ஆட்டோ வேண்டி கொண்டு வந்துட்டோம். ரித்திக் வந்து தான் தான் ஓட போனோம். ரித்திக், என்ன மாதிரி ஆட்டோ சூப்பரு?
ஓ, பெயிண்ட் அடிச்சுட்டு இப்போ இந்த வெட்ட போகிறோம்.
எங்கே போனீங்க இப்போ?
இந்த வெட்டி இந்த பேர் போட்டால் இந்த
திருத்தோணுமோ?
தீட்டிட்டு மாட்டிட்டு கோயிலுக்கு போகிறோம் ஓடிக்கொண்டு.
ஆட்டோ உழைச்சிட்டான் திருத்தியோட மாதிரி கோயிலுக்கு போக போறாராம் ரித்திக் ஓடிக்கொண்டு. சரி பாருங்க, உங்க ஆட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஜுங்கா படம் பாட்டை பாருங்க, எவ்வளோ நேரம் மிஸ் பண்ணினவர் ரெண்டு. என்ன ஜுங்கா? சரி, நாங்கள் எங்கண்ட வேலி கொஞ்சம் பிரித்து தட்டி அடைக்கணும். அடைச்சா அப்புறம் எங்கண்ட விட்டு ஆட்டோ கொண்டு போவோம். இப்போ நாங்கள் இங்கே வீட்டை விட்டுட்டு போக போகிறோம் எங்கண்ட வீட்டை. பாருங்க, ஒரு ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொல்லி.
சரி, முதல் ஓட்டம் ஓடி கைவியளவும் வேண்டியாச்சு. சரி, எங்களோட காணொளி நீங்கள் பார்த்துருப்பீங்கள். நாங்கள் வந்து ஒரு தொழில் முயற்சி என்று தான் சொல்ல வேணும். என்னென்னு சொல்லி சும்மா ஓடி திரிகிற கண்டு எடுக்கையில் நாங்கள் 1000 ஓடுறதுக்கு பிக்மி போட்டு ஓடுறதுக்கு தான் ஆட்டோ வந்து எடுத்து நாங்கள் இப்போ திடீரெண்டு நீங்களும் ஆட்டோ தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அதில் நம்பர் போட்டிருக்கிறோம். சிந்து வடிவாவை முன்னுக்கு சொல்லியிருந்தவர். அவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எங்களுக்கும் சப்போர்ட் தாங்கோ. அப்படி உங்களுக்குமே வந்து ஆட்டோ அப்படி எதுவும் தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் நேரடியாகவே தொடர்புபடுத்தி விடுவோம். அப்போ நான் வந்து இந்த காணொளி அன்றைக்கு முடிச்சு கொள்ள போகிறேன். இதோட நாளைய தினம் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.